இரண்டு தொகுதிகளில் டிவி கே இரண்டாம் இடத்தையும் மற்ற நான்கு தொகுதிகளில் மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளது தூத்துக்குடி மாவட்டத்தில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியில் தாவேக்கா இருக்கிறது என்பதை உணர்த்துகிறது தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை மக்கள் கருத்து எந்த அளவுக்கு திமுகவுக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் அதிமுகவுக்கு ஆதரவும் எதிர்ப்பும் இருக்கிறது இன்று தூத்துக்குடி மாவட்டத்தை பார்க்க இருக்கிறோம் ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தி ஆகணுமா தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா பிரபல நிறுவனங்கள் அரசியல் ஆளுமைகள் மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் டுவெண்டி போர் செவன் குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது

ஒன்று இலவசம் தமிழகத்தில் வர இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக மீண்டும் ஆட்சி அமைக்குமா அல்லது திமுகவிடமிருந்து அதிமுக ஆட்சியை தட்டி பறிக்குமா என்பது குறித்து தமிழகம் முழுவதும் மாவட்ட வாரியாக தொகுதி வாரியாக மக்களிடையே கருத்து கணிப்புகளை கேட்டிருந்தோம் அது குறிப்பாக அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எழுச்சி பயணத்தை மேற்கொண்ட தருவாயிலும் தமிழக வெற்றி கழகத்தை தோகியுள்ள விஜய் இரண்டு மாநில மாநாடுகள் மற்றும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை தொடங்கிய பின்பும் இந்த கருத்து கணிப்புகள் எடுக்கப்பட்டுள்ளது இந்த கருத்து கணிப்பின் அடிப்படையில் திமுகவுக்கான ஆதரவு பலம் முன்பு போல் இருக்கிறதா அல்லது கூடியிருக்கிறதா அதிமுக மற்றும் விஜயின் தாக்கம் மக்களிடையே எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை எல்லாம் மண்டலங்கள் வாரியாக பார்த்து வருகிறோம் அதில் இப்பொழுது தென் மண்டலங்களின் கருத்து கணிப்புகளை பார்த்து வருகிறோம் அதில் இன்று தூத்துக்குடி மாவட்டத்தை பார்க்க இருக்கிறோம் தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை தூத்துக்குடி ஸ்ரீவைகுண்டம் திருச்செந்தூர் ஒட்டப்பிடாரம் விளாத்திக்குளம் கோவில்பட்டி ஆகிய ஆறு சட்டசபை தொகுதிகள் உள்ளன தூத்துக்குடி தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும் டிவிகேவுக்கு இருபத்தி எட்டு சதவீத ஆதரவும் அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி மூன்று சதவீத ஆதரவும் நாம் தமிழர் கட்சிக்கு பதினெட்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது ஸ்ரீவைகுண்டம் தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும் அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும் நாம் தமிழர் கட்சிக்கு பதினெட்டு சதவீத ஆதரவும் சதவீத ஆதரவும் திமுக கூட்டணிக்கு ஆதரவும் அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும் டிவிகேவுக்கு பதினெட்டு சதவீத ஆதரவும் நாம் தமிழர் கட்சிக்கு பதினாறு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது ஒட்டப்படாரம் தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி மூன்று சதவீத ஆதரவும் தமிழக வெற்றி கழகத்திற்கு இருபத்தி ஆறு சதவீத ஆதரவும் அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி நான்கு சதவீத ஆதரவும் நாம் தமிழர் கட்சிக்கு பதினான்கு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது கோவில்பட்டி தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஆறு சதவீத ஆதரவும் திமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும் டிவிகேவுக்கு இருபது சதவீத ஆதரவும் நாம் தமிழர் கட்சிக்கு பனிரெண்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது விளாத்திக்குளம் தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும் அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி எட்டு சதவீத ஆதரவும் டிவிகேவுக்கு பதினெட்டு சதவீத ஆதரவும் நாம் தமிழர் கட்சிக்கு பதினைந்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஐந்து தொகுதிகளை திமுக கூட்டணி கைப்பற்றும் என்றும் ஒரு தொகுதியை அதிமுக கூட்டணி கைப்பற்றும் என்றும் மக்கள் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் இரண்டு தொகுதிகளில் டிவி கே இரண்டாம் இடத்தையும் மற்ற நான்கு தொகுதிகளில் மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளது தூத்துக்குடி மாவட்டத்தில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியில் தாவேக்காய் இருக்கிறது என்பதை உணர்த்துகிறது நான்காம் இடத்தை நாம் தமிழர் கட்சி பிடித்துள்ளது ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா பிரபல நிறுவனங்கள் அரசியல் ஆளுமைகள் மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் டுவெண்டி போர் குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது